நீதிமொழிகள் 19:19 முதல் 21 வரை. கடுங்கோபி ஆக்கினைக்குள்ளாவான். கடுங்கோபி, கடுங்கோபின்னா யாரு? கடுங்கோபி என்ன? தூக்கி என்ன கிடக்கு உங்க பொருள் எப்படி கடுங்கோபி என்ன கிடக்கு, நீயும் உன் மக்களும் என்ன கிடக்கு, உமக்கும் உமக்கு பிள்ளைகளும் என்ன கிடக்கு, உங்கள் சொத்தெல்லாம் எனக்கு வேண்டாம். பிள்ளைகள் சொல்கிறது உங்கள் வகை ஒன்று எனக்கு வேண்டாம், என்ன கிடக்கு, தூக்கி எறிவதற்கு சமமான கோபம். ஆமென், ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இதுதான் கடுங்கோபி. கோபம் வேற, கடுங்கோபம் வேற. ஆமென். கோபப்படுகிறது நிமித்தம் பாவம் செய்யக்கூடாது என்று வேதம் சொல்லுது. ஆனால் நம்ம பாவம் செய்கிறது தான் கடுங்கோபி. ஆமென், ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஒரு பொருள் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கல, இங்கே எடுத்து இன்னொரு மனசுக்குள்ள ஒரு திட்டம் திட்டிட்டு கொண்டு போடுறது, இது பாவம். ஆமென். இது கோபத்தை அடக்க முடியாத வெளிப்பாடு. ஆமென், ஹalleluya, ஹalleluya. அப்ப கடுங்கோபி என்னத்துக்குள்ள அகப்படுவானா? ஆக்கினிக்குள்ள அகப்படுவான். ஆமென். கோபம் வந்தா நிதானம் என்ன செய்யும்? இழக்கம். கோபம் வந்தா என்ன செய்யும்? நிதானம் இழக்கம். நிதானம் இழக்கும் போது நம்முடைய சிந்தனையில் தாறுமாறான யோசனைகள் வரும். ஆமென், ஹalleluya. சிந்தனையில தாறுமாறா யோசித்திடும். பிள்ளைகளா இருந்தா சொல்லுவாங்க, அப்பனாவது கொப்பனாவது. ஆமென், ஹalleluya. இனி மனைவியை பார்த்து உண்மையிலே அவன் நல்லவளா இருப்பான், நீ அவனு கூட பேசின இல்லை, இவனு கூட பேசின இல்லை, புருஷன் நல்லவனா இருப்பான், நீ இவ்வளோ நேரம் வராதது எனக்கு தெரிஞ்சு அவள்கிட்ட பேசிட்டு இருந்ததா. இப்படி இருதயத்துக்குள்ள வருகிற கோபத்தை அடக்க முடியாம வெளிப்படுத்துகிற கோபம். ஆமென். இதுதான் கடுங்கோபி. கடுங்கோபி என்ன செய்வானா? ஆக்கினை. ஆக்கினை என்ன அர்த்தம்? என்ன ஆக்கினை? என்ன? வேதனை, வேதனை, கஷ்டம். ஆமென். கஷ்டம்னா என்ன சொல்றான்? உடம்பு சரியில்லாமல் கஷ்டப்படுகிறது, பணம் வருமானம் சரியில்லாமல் இந்த கஷ்டம், ஏதோ ஒரு கஷ்டத்துக்குள்ள அகப்படுகிறது. ஆமே, ஆக்கினைக்குள்ளாவான். இதனால நம்ம தான் என்ன செய்கிறோம்? ஆக்கினை தீர்க்கிறோம். சொல்லுவான் தெரியுமா, நீ டென்ஷன் ஆகிறது நிமித்தம் உனக்கு தான் ப்ரெஷர், உனக்கு தான் சுகர், உனக்கு தான் வேதனை, உனக்கு தான் கஷ்டம். சொல்லி இது கேட்டிருக்கா இல்லையா? இதுதான் நம்ம கடும் கோபம் ஆகிறது நிமித்தம் நம்ம என்ன செய்கிறோமா? என்ன செய்கிறோமா? ஆக்கினை தீர்ப்புக்குள்ள வாருகிறோம். ஆமே. அப்போ நமக்கு ஆக்கினை தீர்ப்பு, நமக்கு வேதனை, நமக்கு துன்பம் வராமல் இருக்கணும்னா ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய காரியம் கோபப்படக்கூடாது. ஆமே, ஹalleluya. என்ன படப்படாது? கோபப்படப்படாது. அந்த சாதாரண கோபத்தை சொல்லல, அது கடும் கோபம் ஆகப்படாது. அதாவது கண்ட்ரோல் பண்ண முடியாத கோபம் ஆகப்படாது. அந்த கண்ட்ரோல் பண்ண முடியாத கோபம் வரும்போது ஆக்கினைக்குள்ள தீர்க்கும்படியாக நம்முடைய சிந்தனை யோசனை தாறுமாறா போகுமா? சிந்தனை யோசனை அதான் போயிருக்க பாருங்க. 20வது வசனத்தை பாருங்க. உன் அந்திய காலத்தில், அந்திய காலம்னா வயசான காலம், நம்முடைய வாழ்க்கை முடிவு பெறுகிற காலத்தில் 40 வயசு வரை தான் ஆடிப்பாடி எல்லாம் செய்கிறது. 40 வயசு ஒரு அப்படி அப்படி ஒரு சலிப்பு தட்டுக்கிற மேல, அதான் அந்திய காலத்தில். ஆமென். உன் அந்திய காலத்தில் நீ ஞானம் உள்ளவனாய் இருக்கும்படி ஆலோசனையை கேட்டு புத்திமதிகளை ஏற்றுக்கொள். ஆமென். அப்ப இன்னைக்கு கோபப்படுகிற, கடும் கோபம் வரக்கூடாது என்கிற இந்த உபதேசத்தை நீ கேட்டு உன்னுடைய ஆவி ஆத்ம சரீரத்தை காத்துக்கொள்ள வேண்டியது உங்களுடைய கடமை. ஆமென். ஹalleluya. ஏன் இந்த உபதேசத்தை கேட்கணும்னா 21வது வசனத்தை வாசி.
மனுஷனுடைய இருதயத்தில்
மனுஷனுடைய இதயத்தில்
எண்ணங்கள் அநேகம்.
எண்ணங்கள் அநேகம். ஏன் அநேகம் வருது? ஒரு மனுஷனுடைய எண்ணத்து உள்ளத்துல எண்ணங்கள் அநேகம் இருக்கும். ஆமென். பிள்ளைகளை இந்த படிச்சு வச்சணும், இந்த பையனை இப்படி படிச்சு வச்சணும், இந்த பிள்ளையை இப்படி கட்டி கொடுக்கணும், இந்த பிள்ளையை இப்படி இப்படி கல்யாணம் பண்ணி வச்சணும், இந்த பிள்ளைக்கு இவ்வளோ சொத்து சேர்க்கணும், இந்த பிள்ளைக்கு இவ்வளோ சொத்து சேர்க்கணும், இந்த பிள்ளைக்கு ஒரு வீடு வச்சணும், அப்படி ஏதாவது ஒரு பல எண்ணங்கள் உண்டு. உலகத்தில் மனுஷனுடைய இதயத்தில் பல எண்ணங்கள் உண்டு. ஆமென். பல எண்ணம் இருக்கா இல்லையா? மனுஷனுடைய இதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனை மட்டும்தான் நிலைத்து நிற்கும். இப்போ எத்தனை எண்ணங்கள் வச்சாலும், எத்தனை யோசனைகள் வைத்தாலும், எத்தனை சிந்தனைகள் வைத்தாலும் கர்த்தருடைய ஆலோசனை மட்டும்தான் என்ன செய்யும்? நிலைத்து நிற்கும். ஆமென். அப்ப நீ கோபப்பட்டுட்டு, எரிச்சல் பட்டுட்டு, வேதனை அங்க பட்டுட்டு, அது பட்டுட்டு, இது பட்டுட்டு எல்லாம் சென்று பல சிந்தனையில நம்ம வாழ்ந்தாலும் பல எண்ணங்கள் மனுஷனுக்கு என்னது இதயத்துல பல எண்ணங்கள் இருக்கு. என்ன எண்ணம் இருந்தாலும் கர்த்தர் எதை குறித்து வைத்திருக்கிறாரோ அதை தான் நடக்கும். ஆமென். பாருங்க, கடும் கோபி ஆக்கினைக்குள்ளாவான். கடும் கோபம் படுகிறவன் ஆக்கினைக்குள்ளாவான். ஏனென்றால் அவனுடைய இருதயத்தின் சிந்தனை பல. இந்த பலதில் ஒரு சில காரியங்கள் நமக்கு நடக்காவிட்டால் நம்முடைய சிந்தனையின்படி யோசனையின்படி அது செய்கை நடக்காவிட்டால் நம்ம பெற்றோரை மட்டுமில்லை, நம்மை உருவாக்கின இயேசு கிறிஸ்துவ மேலேயும் கோபம் வரும். ஆமென். இப்ப பாருங்க, கடும் கோபம் கொள்ளுகிறது நிமித்தம் ஆக்கினை பாடு, உபத்திரம், tension, pressure, car, bike, cycle எல்லாம் வந்துடுது. ஆமென். அதான் ஆக்கினைக்குள்ளாக என்ன செய்கிறான்?
ஆக்கினைக்குள்ளாக மாறுகிறான். அப்போ ஒரு வீட்டில் கோபம் வருதுன்னாலே பேக்கில் பிரச்சனை வருதுன்னு நம்ம யோசிக்கணும். ஆமே. ஏதோ ஒரு காரியம் நமக்கு நம்மளை தீண்டக்கு ஆயத்தமாக இருக்குன்னு புரியணும். அப்போ கடுங்கோபி ஆக்கினைக்குள் ஆகிறான். இந்த ஆக்கினைக்குள் ஆகிறதுக்கு காரணம் மனுஷனுடைய இருதயத்தில் பல எண்ணங்கள், பல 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 எண்ணங்கள். அதில் ஒன்று நடக்கலைங்கிலும் ஒரே பாடுதான். கடைசியில் யாரு தான் குற்றவாளி ஆகும்? நம்ம சபையிலன்னா பாஸ்டர் குற்றவாளி, வெளி சபையில எல்லாம் இயேசு குற்றவாளி. ஆமே. நிறைய பேர் என்ன செய்கிறாங்க? இயேசுவை தான் குற்றப்படுத்துகிறாங்க. ஆமே, ஹல்லேலூயா. அவங்களுக்கு தெரியும், ஊழியக்காரனை குற்றப்படுத்தினாலும் இயேசுவை தான் குற்றப்படுத்தியோம், இயேசுவை குற்றப்படுத்தினாலும் ஊழியக்காரனை தான் குற்றப்படுத்தியன்னு ஒரே அடியாக ஸ்ட்ரைட்டாக இடையில நிற்காம ஸ்ட்ரைட்டாக என்ன செய்யணும்? இயேசுவை குற்றப்படுத்தணும். ஆமே. அப்போ நல்லா புரிஞ்சுக்கணும், நம்முடைய சிந்தனைகள் பல பல சிந்தனை இருக்கிறது நிமித்தம் இந்த கோபம் வருது. இந்த கோபம் வருகிறது நிமித்தம் ஆக்கினை தீர்ப்பு வருகிறது. ஆக்கினை தீர்ப்பு வருகிறது நிமித்தம் இந்த ஆக்கினை தீர்ப்பு வராமல் இருக்க உபதேசத்தை கேட்க வேண்டும். 20வது வசனத்தை வாசி.
உன் அந்திய காலத்தில் ஞானமுள்ளவனாய் இருக்கும்படி
உன் அந்திய காலத்தில் ஞானம் உள்ளவனாய் இருக்கும்படி ஆலோசனையை கேட்டு புத்திமதியை ஏற்றுக்கொள்.
ஆலோசனை கேட்டு புத்திமதியை ஏற்றுக்கொள்.
ஏனென்றால், அடுத்த வசனம் வாசிங்க,
மனுஷனுடைய இருதயத்தில் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனையே நடக்கும்.
மனுஷனுடைய இருதயத்தில் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் மட்டும்தான் நடக்கும். நான் போன வெளிநாட்டுக்கு பாருங்க, வண்டி அப்படி மறையுது. முதல்ல ஒரு மறை போய் ஒரு 6 மாசமா ஒரு வருஷத்துக்குள்ளால, 1 இயருக்குள்ளால ஒரு டைவ் அடிச்சு 4 டிரைவர் மேலே. ஆனால் ஃபுல் லோடு ஆனதுனால எனக்கு வண்டி கூடுதல் சப்பல்ல, சாதனங்கள் சேதமடைஞ்சு எனக்கு ஒரு அடியும் கிடைச்சல, ஒரு அடி கிடைக்கல. என்ன செஞ்சாருன்னா அசைச்சார், ஒரு அசைப்பு. அந்த அசைப்பில் நான் என்ன செஞ்சிருக்கணும்? புறப்பட்டு வந்திருக்கணும். இல்லை அங்கேயே நான் ஊழியத்தை தொடங்கியிருக்கணும். ஏதோ ஒன்று ஜெபத்தையாவது தொடங்கியிருக்கணும், என்னுடைய சுமோக்கையாவது நிறுத்தியிருக்கணும். ஆமென். ஜெபத்தையாவது தொடங்கியிருக்கணும், பைபிள் வாசிப்பை தொடங்கியிருக்கணும். ஆனால் நான் தூக்கம் போகும்போதும் வண்டியிலும் பைபிள் உண்டாகும், ஸ்மோக் பண்ணுவேன், அந்த இடத்துலையும் பைபிள் இருக்கும், பைபிள் இருக்கும், அதில் எந்த குறையும் இருக்காது. பைபிளை படிப்போமா? நேரம் இருக்காது, பிஸி. 24 மணிக்கூறும் ஒர்க், 24 மணிக்கூறும் இருக்கு. ஜெபம் பண்ணுமா? அது சரித்திரத்திலே இல்லை. பிறகு திரும்ப வரக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு வந்ததுக்கும் ஒரு வருஷம் இடையில திரும்ப 3 மறியல் மறிச்சு தான் அப்பளும் சொல்றேன் உள்ளே இருந்து, ஆண்டவர் இனி உமக்காக வாழ்வேன். எங்க நமக்கு பல எண்ணம், நமக்கு என்ன எண்ணம்? பல எண்ணம். ஆனா ஆண்டவருடைய யோசனை ஒண்ணு. அதை விட்டுட்டு எந்த எண்ணத்தில் இருந்தாலும் சரி, குடும்பத்தில் பிரச்சனை, குடும்பத்தில் உபத்திரவம், குடும்பத்தில் கஷ்டம், என்ன இருக்கட்டு, எந்த காரியமா இருக்கட்டு, ஆண்டவர் அன்றன்று நம்முடைய கிரியைக்கு தக்க படியை அவர் அளந்து மடியில போட்டுட்டே இருப்பார். தீவினை செய்தால் தீமை அளந்து போடுவார், நன்மை செய்தால் நன்மை அளந்து போடுவார். இது ஆண்டவருடைய யோசனை என்னதோ அதுதான் நடக்கும். ஆமே. இல்லாம ஒண்ணுமே நடக்காது. ஆமே. நம்ம யோசனை எல்லாம் அபத்தமாக்கி போடுவாரா. நம்முடைய சிந்தனை எல்லாம் யோசனை எல்லாம் கர்த்தர் என்ன செய்வாரா? அபத்தமாக்கி போடுவாரா. வாசி 10வது வசனம். கர்த்தர் ஜாதிகளின் ஆலோசனையை விருதாவாக்கி ஜனங்களின் நினைவுகளை அவமாக்கி போடுவார், இல்லாமாக்கி போடுவார். ஆமென். அதனால கர்த்தருடைய வழி, அவர் தருகிற ஆலோசனை, அவர் தருகிற உபதேசத்தை நஷ்டமாகனாலும் சரி கஷ்டமானாலும் சரி, ஆணையுறுதிவிட்ட அந்த வார்த்தைக்கு என்ன நஷ்டம் வந்தாலும், அந்த உடன்படிக்கைக்கு எதிராக என்ன செலவுகள் வந்தாலும் அவருடைய பாதத்தில் நிலைத்து நிற்கிறவன் பாக்கியவான். எத்தனை 10ஆம் வசனம்? ஜனங்களுடைய நினைவுகளை அவமாக்குறார். கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாகவும் அவருடைய இருதயத்தின் நினைவுகள் தலைமுறை தலைமுறையாகவும் நிற்கும். அப்ப ஆண்டவர் தருகிற ஆசீர்வாதம், ஆண்டவர் தருகிற ரட்சிப்பு, ஆண்டவர் தருகிற மகிமை, ஆண்டவர் தருகிற ஆலோசனையை ஏற்று அவர் தருகிற அந்த மகிமையை ஏற்றுக்கொண்டால் தலைமுறை தலைமுறைக்கு நிற்குமா? ஆனா நம்ம காலத்திலே நிக்கல. இப்ப ஏன் நம்ம காலத்திலே நிக்கல? 5 வருஷம் 10 வருஷம் கழியம்பா சம்பாதிச்சது எங்க போச்சோ? ஏன்? அவருடைய ஆலோசனையின்படி நம்ம செய்தா நித்திய காலம் வரைக்கும், அதாவது தலைமுறை தலைமுறையாகவும் இருக்கும். தலைமுறையாகனா அது தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். ஆமே. அது என்ன செய்யும்? தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். அதனால கர்த்தருடைய ஆலோசனை என்ன செஞ்சிடக்கூடாது? அபத்தமாக்கிடக்கூடாது. அப்ப பாருங்க 11, கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாகவும் அவருடைய இருதயத்தின் நினைவுகள் தலைமுறை தலைமுறையாகவும் இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும். ஆமென். இந்த இடத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாய் கொண்ட ஜாதியும். ஆமென், ஹல்லேலூயா. பாருங்க, கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாகவும் அவருடைய இருதயத்தின் நினைவுகள் தலைமுறை தலைமுறையாகவும் இருக்கும். கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்காக சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது. ஆமென். ஆண்டவர் தெரிஞ்சு கொள்ளணும். ஆண்டோடைய ஆலோசனைப்படி நம்ம நடக்கணும். ஆண்டோடைய யோசனைப்படி நம்ம இருக்கணும்.